முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
ஹாய் மேம், என்ன மாதிரி ட்ரெஸ் பார்க்குறீங்க?
சல்வார் மாடல் மாதிரி காட்டுங்க.
ஓகே மேம், இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்கிறது சல்வார் மாடல் தான், பாருங்கள்.
எக்ஸ்கியூஸ் மீ, ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வரும்னு சொல்ல முடியுமா?
சார் இங்கே இருக்க எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்குது.
ஐயோ
கண்மணி.
என்னங்க இவ்வளோ ரேட்டா?
பரவாயில்ல, நான் உன்கிட்ட சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்தேன்.
என்னாச்சு சார்?
ஒன்றும் இல்லைம்மா, ட்ரெஸ் பார்க்கட்டும்.
என்னங்க?
கண்மணி, நீ ஃபஸ்ட்டு பாரு.
ம் சரிங்க சிஸ்டர், நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரி ஓகே மேடம், நீங்கள் பாருங்கள். சார் நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் பார்க்குறீங்களா?
நோ நோ, ஒய்ஃப்க்கு தான் பார்க்கணும்.
சரி ஓகே சார், எடுத்துகிட்டு சொல்லுங்கள், பில் போடலாம்.
ஆ okay sister. என்னங்க இப்போ ட்ரெஸ் எடுத்தே தான் ஆகணுமா?
நீ ஃபஸ்ட்டு பாரு கண்மணி. வெளியே சொல்லும்போது சரி சரிங்கிற, திரும்பி வந்து பேசுகிறது தான் பேசிகிட்டு இருக்க. ம், போய் பாரு.
ம் சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டீங்க. சரி ஓகே, ஒரு செட்டு மட்டும் எடுத்துக்கிறேனே.
அடி வாங்க போகிற, ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு வா. போட்ட ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு புரியவே மாட்டேங்குது.
சரி ஓகே, கூல் கூல், நான் பார்க்குறேன்.
பாரு போ.
எப்பா இவர் மட்டும் நான் சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. சரி நமக்கு என்ன, இவர் தானே எடுத்து கொடுக்குறாரு. ஒரு ரெண்டு செட்டு செலக்ட் பண்ணுவோம். ம்
அந்த பிங்க் கலர் நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்குது, பட் அந்த டிசைன் எனக்கு பிடிக்கல. ம் பேசாமல் நான் இந்த ப்ளூ கலரும் ரெட் கலரில் இருக்குல்ல அதை எடுத்துக்கிறேன்.
சரி ஓகே. ம், அதுவும் நல்லா தான் இருக்குது, உனக்கு நல்லா இருக்கும் போட்டா.
சரிங்க, அப்போ நான் இதுவே எடுத்துக்கிறேன், ரெண்டு செட்டு.
Excuse me sister.
சொல்லுங்கள் சார், செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ சிஸ்டர் எடுத்துட்டோம். இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸும் ரெட் கலர் ட்ரெஸ் பேக் பண்ணிடுங்க.
சரி ஓகே, நீங்கள் முன்னாடி நில்லுங்க, நான் கொண்டு வரேன்.
Ah okay sister.
வேறு ஏதாவது ட்ரெஸ் பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை அவ்வளோதான்.
சரி ஓகே மேம், நீங்கள் அங்கே நில்லுங்க, நான் கொண்டு வரேன்.
ம் ஓகே கண்மணி, வா போகலாம்.
ம் சரிங்க.
இந்த ட்ரெஸ் தான் சொன்னாங்க, இதை பேக் பண்ணிடுவோம். பரவாயில்ல, வந்த உடனே செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா கஸ்டமரும் வந்தால் நமக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி ஓகே ஓகே, கொண்டு போய் கொடுத்துட்டு பில் போட்டலாம்.
ஓய், என்னடி தனியாக சிரிச்சிட்டு இருக்க? என்ன கனவா?
ஆமாம் ஆமாம், கனவு தான்.
கனவுல என்ன வந்தது? ம்,
கனவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இல்லை ஒன்று நினச்சேன் சிரித்தேன்.
என்னடி நினச்சா? ம், என்கிட்டே சொல்ல. என்னை பற்றி தான் ஏதாவது நினச்சி சிரிச்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்களை பற்றி தான். பின்ன நான் வேற யாரை பற்றி நினைக்க போகிறேன்?
அதான் ஓகே, என்ன நினச்சி சிரிச்சா சொல்லு.
இல்லைங்க, நாம கல்யாணம் ஆன கதையை தான் நினச்சி சிரிச்சிட்டு இருந்தேன்.
அடிப்பாவி, சிரிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு நம்ம கல்யாணம்.
இல்லை எனக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அதை தான் நினச்சேன் சிரித்தேன்.
இல்லை இல்லை, நீ வேற ஏதோ நினச்சி சிரிச்ச மாதிரி இருந்தது.
வேற என்ன வேற என்ன நினச்சேன் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம், நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டேன்னு நினச்சி தான் சிரிச்சிட்டு இருப்ப, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் எனக்கு கணவனாக கிடச்சது நான் பண்ண புண்ணியம் தான். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அப்புறம் எதுக்கு சிரிச்சிட்டு இருந்தீங்க மேடம்?
நான் தான் சொல்கிறேன்ல, நாம் இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ பார்த்தா எனக்கு நீங்கள் துணி எடுத்து கொடுக்குறீங்க, அதையும் நினச்சி பார்க்கல. அதான் நினைக்கிறேன், வாழ்க்கை எவ்வளோ சீக்கிரம் ஒருத்தவங்களை மாற்றி போடுது பார்த்தீங்களா?
அது வேணா உண்மைதான் கண்மணி. யாருக்கு எப்போ என்ன நடக்குன்னு சொல்லவே முடியாது. அப்படிதான் எல்லாரோட வாழ்க்கையிலும் நடந்துட்டு இருக்கு. ம் லைஃப் is unpredictable, கரெக்டா?
ம், கரெக்டாக சொன்னீங்க. இப்போ சொன்னீங்களே இதுதான் பாயிண்ட்டு.
எல்லாம் இருக்கட்டும், என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்குள்ள ஒரு ரொமான்ஸ் இல்லை, ஒரு முத்தம் இல்லை, இப்படியே போனால் போரிங்காக இல்லை? ம் எல்லாத்தோட லைஃப்ல இப்படி தான் இருக்குமா, இல்லை நம்ம லைஃப்ல தான் இப்படி இருக்கா?
ம், அந்த பொண்ணு அங்கே கூப்பிட்ற மாதிரி இருக்கு, இருங்க நான் போய் கேட்டு வரேன்.
ஏய் இங்கே பாரு
<laughs> கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே வந்துட்டாரே.
கண்மணி, நழுவி நழுவி ஓடிட்டு இருக்க. அவளை ஒரு நாள் மாட்டு அப்ப இருக்கு பாரு உனக்கு.
<laughs> என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன.
அங்கே என்னடி முணுமுணுத்துட்டு இருக்க?
ஆ வாங்க வாங்க, சீக்கிரமாக கொடுக்குறீங்களா ட்ரெஸ்ஸை?
பாரு அப்படியே ஏமாத்துறா, நம்ம பேசுறத காதுல வாங்காத மாதிரி.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், இந்தாங்க ரெண்டு செட்டு இதில் இருக்குது, உங்கள் ட்ரெஸ் தானான்னு பார்த்துக்கோங்க.
ஓகே சிஸ்டர், கொடுங்க பார்த்துக்கிறேன்.
ம் இந்தாங்க மேம்.
ஆ ஆமாம் சிஸ்டர், நான் செலக்ட் பண்ணதை கொண்டு வந்திருக்கீங்க.
சார் மொத்தம் ரெண்டு set two thousand three hundred.
சரி ஓகே, ஜிபே பண்ணிடுறேன்.
ம் ஓகே சார்.
இதோ அங்கே இருக்க அந்த நம்பர் தானம்மா?
ஆ ஆமாம் சார்.
சிஸ்டர் ஜிபே பண்ணிட்டேன்.
ஆ ஓகே சார்.
சரி ஓகே கண்மணி கிளம்பலாம்.
Thank you sister, வரேன்.
ஆ ஓகே மேம், போயிட்டு வாங்க.
போகலாங்க.
கண்மணி ஒரு நிமிஷம் நில்லு.
என்னங்க?
நான் ஒன்று உன்கிட்ட கேட்பேன், உண்மையை மறைக்காம என்கிட்ட சொல்லணும். சொல்லுவியா?
ஐயோ, என்னது இது இப்படி கேட்குறாரே?
சொல்லு கண்மணி, என்கிட்ட உண்மையை சொல்லுவியா?
ஏங்க திடீர்னு இப்படி கேட்குறீங்க? என்ன விஷயம்?
ஃபஸ்ட்டு நீ உண்மையை சொல்லுவேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணு.
ப்ராமிஸ்லாம் பண்ணுமா? என்னன்னு சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
சரி கண்மணி, நீ உண்மையை சொல்லுவேன்னு நான் நம்புகிறேன்.
ஆ சரிங்க, கேளுங்க என்ன விஷயம்?
உண்மையை சொல்லு, லைப்ரரியில் என்ன நடந்தது?
ஐயோ, எதை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே கேட்குறாரே. இப்போ நான் என்ன சொல்கிறது? ஏதாவது முடிஞ்ச வரைக்கும் சமாளிப்போம்.
என்ன ஷாக் ஆகி நிற்கிற? என்ன நடந்தது லைப்ரரியில்? அப்போ ஏதோ நடந்திருக்கு, என்னமோ என்கிட்ட மறைக்கிறேன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
நான் என்னங்க மறைக்க போகிறேன்? நான் எதுவும் மறைக்கலையே. ஏதாவது நடந்திருந்தா தானே சொல்ல முடியும். எதுவுமே நடக்காத போது நான் என்னத்தை சொல்கிறது?
வாவ், சூப்பராக சமாளிக்கிற.
நான் சமாளிக்கலாம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன்.
அப்படியா? நீ உண்மையை தான் சொல்கிற, அப்படிதானே?
இவர் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாரா இல்லை தெரியாமல் கேட்குறாரா? தெரிஞ்ச மாதிரியே கேட்குறாரே. ம், இதுக்கு மேலே நம்மளால் சமாளிக்க முடியுமான்னு தெரியலையே. பேசாமல் உண்மையை ஒத்துக்குவோமா?
என்னடி வாயை பொழந்துக்கிட்டு நிற்கிற? என்ன நடந்தது? நீயே சொல்றியா இல்லை நானா கண்டுபிடிக்கிட்டா?
ஆ கண்டுபிடிக்கிறீங்களாவா? என்ன கண்டுபிடிக்கிறீங்க? புரியல.
ஏமா அங்கதான் எதுவுமே நடக்கலையே, அப்புறம் ஏமா பயப்படுற? ஏமா கண்ணு?
என்னங்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறீங்களா இல்லை தெரியாமல் கேட்குறீங்களா இல்லை போட்டு வாங்குறீங்களா?
ஓ கண்மணி, உன்னை அறியாம உன் வாயிலேருந்தே உண்மை வெளியே வந்துச்சு. தொண்ணூறு பர்சன்டேஜ் உண்மையை ஒத்துக்கிட்ட, இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் என்ன நடந்துன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன்ல.
என்னங்க அது வந்து
சொல்லுடி, நான் உன்னோட புருஷன் தானே, என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பில்லையே.
தப்பு இல்லை தான்,
இல்லை எனக்கு புரியல, நான் உன் புருஷன் தானே, உனக்கு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பில்லை இல்லை கண்மணி. ஏன் என்கிட்ட இருந்து எதையோ மறைச்சிக்கிட்டே இருக்கா?
மறைக்கலாம் இல்லை, பிரச்சனை வேணாமே தான் மறைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படி என்னதான் நடந்தது தயவு செஞ்சு சொல்லு. ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். உள்ளே போகும்போது இருந்த கண்மணிக்கும் வெளியே வந்த கண்மணிக்கும் நல்லாவே வித்தியாசம் இருந்தது. ஒழுங்கா உண்மையை சொல்லு.
அது வந்து தேர்ட் இயரில் சஞ்சய் இருக்கான்ல,
ஆமா, அந்த பொறுக்கிக்கு என்ன? அவன் ஒரு பொம்பளை பொறுக்கியாச்சே.
ஆ அவன் வந்து
அவனை எங்க பார்த்த நீ?
அவனும் நான் புக்ஸ் எடுக்கிற இடத்துல தான் இருந்தாங்க.
அந்த பொறுக்கிக்கு அங்க என்ன வேலை? ஓ, அவன் ஏதாவது உன்ட்ட வம்பிழுத்தானா?
இல்லை இல்லை இல்லை, அது வந்து ஒன்றும் இல்லை,
ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லு, என்னதான் நடந்தது? எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிற.
கோவப்படாதீங்க சொல்கிறேன்.
சொல்லு, என்ன பண்ணாவன்? இந்த சஞ்சய் ஏதாவது உன்ட்ட வம்பிழுத்தானா?
ஆமாங்க, பம்பு தான் இழுத்தான்.
ஏன் என்ன சொன்னாவன்?
இல்லை, நான் புக் எடுக்கிற இடத்துலையும் வந்து நின்றுக்கிட்டு எனக்கு இடம் விடாமல் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதே இதையும் பேசிக்கிட்டே இருந்தான். அப்போ உங்கள் ஃப்ரெண்டு செல்வா இருக்கார்ல,
ஆமா, அவனுக்கு என்ன?
அந்த அண்ணா தான் வந்து சஞ்சயை திட்டி தள்ளி போக வச்சாரு.
என்ன சொல்ற கண்மணி?
உண்மையாதாங்க, அந்த சஞ்சய் என்கிட்ட டீஸ் பண்ணிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டே இருந்தான். தள்ளி கூட போகல. நான் புக் எடுக்கிற இடத்துல இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் செல்வானா தான் வந்து அவனை மிரட்டி திட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் பயந்துக்கிட்டு தள்ளி போயிட்டான்.
ஏண்டி, உன் புருஷன் நான் வெளியே தான் நின்றுட்டு இருக்கேன், ஏன்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் உனக்கு தோணாதா? ஆ, வந்தனா எதுக்கு உன்ட்ட வந்து உங்களுக்குறான்? யார் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்கானோ அவன்?
எனக்கு தெரிலங்க, செல்வா நான் வந்து திட்டின உடனே தள்ளி போயிட்டான். அவரை பார்த்தா மட்டும் ஏன் பயப்படுறான்?
நான் தான் சொல்றேனே, அவன் அப்படிதான்னு.
அவர் நல்லவராக தான் இருக்காரு. அப்புறம் என்ன உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை? நீங்கள் ஏன் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டேங்கிறீங்க?
நான் தான் சொல்றேன்ல, அதை இன்னொரு நாள் சொல்றேன்னு.
இன்னொரு நாள் இன்னொரு நாள் நீ எப்போ சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அண்ணா உண்மையிலுமே நல்லவர் தான். தயவு செஞ்சு அவர் கூட பேசுங்க.
இங்க பாரு கண்மணி, என்ன நடந்தது மட்டும்தான் உன்கிட்ட கேட்டேன். அவன்கிட்ட பேசி இவன்கிட்ட பேசி இதெல்லாம் நீ சொல்லாத, சரியா? எப்போ யார்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியும். ஆனால் ஒன்று, இதுதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் வார்னிங். என்கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறக்கக்கூடாது. நாளைக்கு அந்த சஞ்சய்க்கு இருக்கு.
ஐயோ கடவுளே, இதுக்கு தான் நான் சொல்லாமல் மறைச்சேன். நீங்கள் தான் வேணும்னு நோண்டி நோண்டி கேட்டீங்க. இப்போ இப்படி பண்ணால் நான் என்ன பண்ணுறது? இதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்கிறது.
அதுக்காக என்ன நடந்தாலும் அப்படியே மறைச்சிக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறியா? இது எந்த விதத்துல நியாயம்? நாளைக்கு ஏதாவது நடக்கக்கூடாது நடந்தா கூட இப்படி தானே நீ மறப்ப? நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
சரிங்க, நீங்கள் சொல்கிறது நியாயம்தான். ஆனால் சொல்லணும்னு நினச்சா கூட இப்படி ஏதாவது பண்ணால் நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எனக்கு பயமாக இருக்காதா? ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை மாட்டேங்கிட்டா யாருக்கு கஷ்டம்? நமக்கு தானே கஷ்டம்.
சரி சரி விடு, நான் ஏதோ உன்கிட்ட போய் கேட்க மாட்டேன்.
பார்த்துக்கிறேன், அவனை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
சரி ஓகே, செல்வாண்ணா கூட என்னதான் பிரச்சனை அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
நான் சொல்கிறேன் கண்மணி, கண்டிப்பாக இன்னொரு நாள் சொல்கிறேன். சரியா? வீட்டுக்கு போகலாமா?
ம் ஓகே.
சரி, பசிக்குதுன்னா சொல்லி ஏதாவது வாங்கி தரேன். எதுவும் சாப்பிடவே இல்லை.
இல்லைங்க எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, போய் படுத்து தூங்கலாம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
சரி ஓகே, வா போகலாம்.
என்ன சொன்னாலும் கோவப்பட்டா நான் என்ன தான் பண்ணுறது? ஐயோ கடவுளே, இவர்கிட்ட எது பேசினாலும் கொஞ்சம் பார்த்து தான் பேசணும் போல. ம் நாமளும் மறைச்சிருக்க கூடாது, நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. சரி எப்படி எதை பேசணும்னு நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கணும். என்னடி ரேஷ்மா வீட்டுக்குள்ள வராமல் இங்கே நின்றுருக்க? ம் உன் பையன் வந்தால் நாளைக்கு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு வரலான்னு தான் பார்க்குறேன், இன்னும் காணோம். ஆமாம் டெய்லியும் இவ்வளோ நேரம் கழிச்சு தான் வருவானா? இல்லை இல்லை, இன்றைக்கி தான் லேட்டு. அவன் தான் இத்தனை நாளாக உன் வீட்டில் இருந்தானே, கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தானே இங்கே வந்துட்டான். இன்றைக்கி தான் ஏதோ கொஞ்சம் லேட் ஆகிட்டு, என்னன்னு தெரியல. ரெண்டே எங்காவது சுற்றிட்டு வருங்க. நீ எதுவுமே கேட்க மாட்டேயம்மா, அப்படியே வாயை முடிக்கிட்டு தான் இருப்பியா? ரெண்டு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு வார்த்தை உனக்காவது எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு தோணுச்சா? எதுவுமே கிடையாது. அப்பாவை சொல்லி குத்தலை, உன்னையும் தான் சொல்லணும். ஏண்டி நீ வேற, நானே ஆல்ரெடி ரொம்ப நொந்து போய் கிடக்குறேன், இதில் நீ என்ன திட்டேன்னா நான் என்னதான் பண்ணுற சொல்லு. இங்கே பாருமா, நீ சரியில்லை, நீ சரியா இருந்தா உன் பையன் சரியா இருப்பான். நீ இப்படி அசால்ட்டாக இருக்கனால தான் அவன் இஷ்டத்துக்கு அவனுக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நீ எதையுமே கேட்டுறாத சரியா? அட ஏண்டி நீ வேற, சண்டை போடாமல் இருப்பானா அம்மா? நினச்சி பாரு, சண்டை போட்டு எல்லாம் பேசியும் விட்டாச்சு. கடைசியில் உங்கள் அப்பா தான் இருந்துட்டு போட்டு நீ வாயை முடிட்டு இருடின்ட்டாரு. என்ன பண்ண சொல்ற? நீ அப்பா கிட்ட சண்டை போட்டுருக்கணும் இல்லம்மா, நீயும் பொறுத்து போன. ம் என் பேச்சுக்கெல்லாம் அவ்வளோ மரியாதையெல்லாம் இல்லைம்மா இந்த வீட்டில். நடக்கிறது நடக்கட்டும்னு நாலு திட்டி திட்டிட்டு தான் நானும் இருக்கேன். வரட்டும் அவன், நான் கேட்குற கேள்வியில் வீட்டை விட்டு ஓடுறாளா இல்லையான்னு பாரு அவ. ரேஷ்மா நீ ஏதாவது பேசி அவன் உன்னை ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டா அம்மாவால் தாங்க முடியாதுமா. நான் பேசிக்கிறேன். ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் காலையில் தானே கொடுக்க முடியும். இவளை என்ன பண்ணுறது? அவளை ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி வரட்டும், நான் பேசி பார்க்கறேன். எதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசிடி. ஏதாவது வெடுக்கு வெடுக்குன்னு பேசி அவன் ஏதாவது பேசிட போகிறான், வந்தால் முன்னாடி அசிங்கமாக போயிடும். இதோ வரான் பாரு. ஓ இவதான் அந்த சிரிக்கி. ஆமாடி, ரெண்டும் எங்கேயோ ஊர் சுற்றிட்டு தான் வருதுங்க. வரட்டும் வரட்டும், கொஞ்சம் பொறுமையாக பேசி ரேஷ்மா. நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
ஹே ரேஷ்மா, எப்படி வந்த?
இவங்க யாருன்னே தெரியலையே, புதுசாக இருக்காங்க. ஐயோ இவ்வளோ கோவமாக இருக்காங்க. நான் வர்றதோட இருக்கட்டும், உன் பக்கத்தில் ஒருத்தி ஒட்டிக்கிட்டு நிற்கிறாளே, அவ யாருடா?
என்ன ரேஷ்மா, எல்லாமே கேள்விப்பட்டுட்டு தான் வந்திருப்ப போல. அப்புறம் என்ன தெரியாத மாதிரி கேட்குற?
நான் கேள்விப்படுறதெல்லாம் இருக்கட்டும், உன் வாயால் நீ ஒரு டைம் சொல்கிறக்கு என்ன குறைஞ்சா போயிடுவ.
இங்கே பாரு ரேஷ்மா, எதை எப்படி கேட்கணும்னு ஒரு அர்த்தம் இருக்கு. சும்மா உன் வாய்க்கு வந்தபடி கேட்டாலாம் நான் உனக்கு பதில் சொல்ல முடியாது, புரிஞ்சுதா? அதான் அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு தானே வந்திருப்ப. அப்புறம் என்ன, எது கேட்கணுமோ அதை ஸ்ட்ரைட்டாக கேளு.
சரிடா, நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன். உன் கூட நிற்கிறாள் சோடா புட்டி, அவளுக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா? அப்படியா?
ஏய் இங்கே பாருடி, சும்மா சும்மா சோடாப்படி சோடாப்படி சொன்னீன்னு வச்சுக்கோ செவனியை பேத்துருவேன். அவள் என் பொண்டாட்டி, அவ பேரு கண்மணி. ஒழுங்கு மரியாதை பேர் சொல்லி கூப்பிடு, இல்லைன்னா வாங்க போங்கன்னு கூப்பிடு. சும்மா மரியாதை குறைவா பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோ பலார்னு ஒன்று வச்சிருவேன்.
இங்க பாரு விஜய், அவ உன்னோட அக்கா, கொஞ்சமாவே அவளுக்கு மரியாதை கொடுத்து பேசு. அவளுக்கு கேட்கறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குல்ல, அப்புறம் என்ன உனக்கு?
இங்கே பாருமா, கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. சும்மா வாய்க்கு வந்தபடி இவன் ரோட்ல நிறுத்தி எல்லாம் கேட்டுட்டு இருப்பான், நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
என்னங்க சண்டை போடாதீங்க.
நீ கம்முன்னு இரு கண்மணி, நான் பேசிக்கிறேன். சிலர்கிட்ட எல்லாம் பேசுகிற நேரம் வந்தால் பேசிதான் ஆகணும்.
என்னடி பின்னாடி ஏற்றி விட்டுக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கியா? அப்படியே உனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படித்தானே? சொல்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து தானே கூட்டிகிட்டு வந்துருப்ப.
ஆமா ஆமா, இவளுக்கெல்லாம் சொல்லியா கொடுக்கணும். நல்லா பணக்கார வீட்டு பையன் கிடச்சா வளைச்சு போறக்கு மட்டும் நல்லா தெரியும் இவளுக்கு. வந்துட்டா.
இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேத்துக்கும் அவ்வளோதான் லிமிட்டு. லிமிட்டை தாண்டி என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை தப்பாக பேசுறீங்க, நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
அட பாவி, பெத்த அம்மாவை பார்த்து நான் கத்துருவேன்னு சொல்லுவேன், நீ எல்லாம் ஒரு பையனா? சீ, உன்னை போய் நான் பெத்தனே.
இங்கே பாருங்க, பெத்த பையனாக இருந்தாலும் சரி பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, யாருக்கு மரியாதை கொடுக்கணுமோ அவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசணும். ஆ, நீங்கள் என்ன வானத்துலேருந்து குதிச்சு வந்தீங்களா? நீங்களும் ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணை பற்றி இப்படி தான் பேசுவீங்களா?
எப்பா சாமி விஜய், நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் ஏதோ நீ சின்ன பையன் விவரம் தெரியாமல் பேசிட்டு இருக்கீன்னு நினச்சேன். நல்லா உனக்கு ட்ரைனிங் கொடுத்து தான் வச்சு பாலாட்டிருக்கு இந்த ரெண்டு நாளாக. அப்படின்னு மந்திரத்தப்பட்டாவ.
உடச்சி வாயை மூடுடி. நானும் போனால் போது போனால் போது பொறுமையாக பார்த்தா ரொம்ப வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. என்ன பேசுன எது பேசுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லை உனக்கு. ஆ, உண்மை என் பொண்டாட்டி என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவளை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, புரிஞ்சுதா? ஒழுங்கு மரியாதை வாயை மூடிட்டு இருக்கன்னா இருங்க.
பாருடா, இது ஒன்றும் உன் வீடு கிடையாது, வாயை மூடிட்டு இருக்க சொல்றாங்க. இது என் புருஷன் வீடு.
அதே போல் இது எங்கள் அப்பாவோட வீடு. என்னை என் பொண்டாட்டி இங்கே இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவர் இருங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லது. நான் பொறுமையாக இருக்கேன் பொறுமையாக இருக்கேன்காக ரொம்ப என்ன சீண்டாதீங்க. அப்புறம் ஏதாவது பண்ணிட்டேன்னா என்ன கேட்கக்கூடாது.
இவன்ட்டெல்லாம் பேசக்கூடாதுடி. இவன் இப்போ இவனாவே இல்லை, புதுசாக வந்தவ இப்படி மந்திரிச்சு வச்சிருக்கான். மா விடுமா, பார்த்துக்கலாம். நான் இங்கே தானே இருக்க போகிறேன், பார்த்துக்கலாம் விடு.
இங்கே பாரு, தேவையில்லாமல் என் பொண்டாட்டிக்கு யாராவது பிரச்சனை கொடுத்தீங்க நடக்கிறதே வேற.
சும்மா உன் பண்டாட்டி உன் பண்டாட்டின்னு பேசாதடா. அவள் வீட்டில் இருந்து ஒரு வீணா பணம் வந்து உங்கள் அப்பா அடிச்சிட்டு போயிட்டான். அது முதல்ல உனக்கு தெரியுமா? என்ன நடந்துச்சு தெரியாம நீ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க. என்னத்த சொல்றீங்க? யாரு வந்தா? எங்க மாமாவா? மாமாவோ கோமாவோ அதெல்லாம் யாருன்னு தெரியல. ஒருத்தன் வந்து சண்டை போட்டு உங்க அப்பா அடிச்சிட்டு போயிட்டான். உங்க அப்பாவும் பதிலுக்கு திருப்பி அடிச்சிட்டாரு. ஆனா நான் சும்மா விட மாட்டேன் இந்த பிரச்சனை. நாளைக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறேன். ஐயோ அத்தை, மாமா இப்போ எப்படி இருக்காரு? வீட்டில் இருக்காரு? நாங்கள் போய் பார்க்கட்டுமா? இங்கே பாருடி, வாயை மூடிக்கிட்டு இருந்து நீ எல்லாம் யாரையும் போய் பார்க்க வேண்டாம். உங்க வீட்டில் இருந்து வந்தானே ஒருத்தன், அவனை நான் உண்டு இல்லை நாக்கில் என்ன பாரு.
என்ன நடந்ததுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். அமைதியா இருங்க. சும்மா எடுத்தா கவுத்தோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு தெரியாதீங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். உங்கள் அப்பா மேலே கை வச்சவனா நான் சும்மா விட மாட்டேன்டா. நீ வேணா கண்டவளுக்காக பொறுத்து போவ, நான் பொறுத்து போக முடியாது.
அம்மா கொஞ்சமாவது பார்த்து பேசுங்க.
என்னங்க வாங்க உள்ளே போகலாம், இங்கே நிற்க வேண்டாம், வாங்க.
இங்க பாரு, கொட்டை கொட்டை குனிஞ்சோம்னா கொட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதிர்த்து ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா தெரிச்சிருவாங்க. எப்பயும் இப்படி பயந்தவங்களையா இருக்காத, புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம், நல்லா அட்வைஸ் பண்ணா கேட்டுக்கோ. அம்மா வாமா நம்ம உள்ளே போகலாம். அதை தான் நானும் சொன்னேன், கேட்டு தொலைஞ்சா தானே. இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து. உள்ளே வா நீ முதல்ல. வாங்கங்க போகலாம். என்னால் தானே உங்களுக்கு இத்தனை பிரச்சனை. நான் எங்காவது போயிருட்டுமாங்க?
இங்கே பாரு கண்மணி, இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இனிமேல் வரதான் போகுது. நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். தைரியமா இரு. அவங்க கூட எப்பயும் துணையா நான் இருப்பேன். என்னை நம்புறியா இல்லையா?
உங்களை மட்டும்தான் இந்த உலகத்தில் நான் இப்போ நம்புறேன்னு. என்ன என்னால் தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது.
அட விடு கண்மணி, பார்த்துக்கலாம். ம், தைரியமா இரு, அழுகாத.
ம் சரிங்க.
சரி வா, உள்ளே போகலாம்.
ம் சரி.